தியாகராஜன் வேலைக்கு கிளம்பிச் சென்றதும் தொடங்குகிற இந்த புலம்பல் மதியம் சாப்பாடு தொண்டைக்கு இறங்கும் வரை தொடரும். பிறகு கூடத்தில் பாயை விரித்து படுத்து விடுவாள். 7 வீட்டுக்கும் கேட்கிற அளவுக்கு அவள் விடுகிற குரட்டை சத்தம் தவிர வேறு அரவமின்றி வீடு அமைதியாக இருக்கும். வசுந்தரா பகலில் தூங்குவதில்லை. அவளுக்கு பழக்கம் இல்லை. புத்தகம் ஏதாவது வாசிப்பாள். திங்கிறதும் தூங்குறதும் மட்டும்தான் இவ வேலையா? புஸ்தகத்தை தூக்கிக்கிட்டு காலை நீட்டி உட்கார்ந்துடுறா. வேற வேலையே ஏதும் இல்லையா? என்ன பொம்மநாட்டி இவள் என்று நீட்டி முழக்குவாள் கௌசல்யா. ஏன் பொம்பளை பிள்ளைனா என் நேரமும் வேலை செய்துக்கிட்டே இருக்கணுமாடி? அவளும் மனுஷிதானே, அவளுக்கு ஓய்வு தேவைதானே. நீ படுத்து உறங்க போற, அவ புஸ்தகம் படிக்கிறா. கண்டதிலெல்லாம் குற்றம் கண்டுபிடிச்சு கத்துறதே உன் வேலையா போச்சு என்று பரமேஸ்வரன் மருமகளுக்கு பரிந்து வரிந்தார். நீங்க சும்மா இருங்கோ, அவதான் புது பொண்டாட்டின்னு தலைக்கு மேல வச்சு கூத்தாடுறானா, நீங்க ஏன் அவ காலை தாங்கணும்? சி, பேசுற பேச்சா பாரு. மகன் தன் பொண்டாட்டியோட சந்தோஷமா குடுத்தனம் நடத்துறத பார்த்து சந்தோஷப்படாம பொறாமையால எரிஞ்சுக்கிட்டு இருக்க. அடியே, மனசுல எரியிற இந்த நெருப்பு உன்னைதான் அழிக்க போறது. ஐயோ, இந்த அநியாயத்தை கேளுங்களே. என் புருஷனே எனக்கு எதிராக கிளம்பிட்டார். எரிஞ்சு சாம்பலா போன்னு சாபம் போடுறார். ஐயோ என்று உரக்க கத்தினாள் கௌசல்யா. தன் மனைவியின் பத்ரகாளி அவதாரம் பரமேஸ்வரனை திகைக்க வைத்தது, திகிலடைய வைத்தது. இதுவரை அவர் அறிந்திராத கௌசல்யா இவள். நெருப்பாக கொட்டும் இவளுடைய வார்த்தைகள் அவரையே இத்தனை சுடும் பொழுது வசுந்தராவை அது எத்தனை வதைத்து கொண்டிருக்கும் என்பதை அவரால் கற்பனை செய்து முடிந்தது. எப்படி பேசி இவளை புரிய வைப்பது என்பது அவருக்கு புரியாத புதிராக இருந்தது. இவளிடம் எதையும் பேசி புரிய வைக்க வேண்டியதில்லை. இவள் புரியாமல் இப்படி நடந்து கொள்ளவில்லை. இவளுடைய அகங்காரம், ஆணவம் இப்படி நடந்து கொள்ள வைக்கிறது. இவளுக்கு பதில் சொல்லி வாதத்தை வளர்ப்பதால் கஷ்டமும் நஷ்டமும் உண்டாகுமேயொழிய அவள் தன் வழிமுறைகளை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என்பதை புரிந்து வாயை இறுக்க மூடிக்கொண்டார். ஆனால் மனதை மூடிக்கொள்ள முடியவில்லை அவரால். அது பல வகைகளில் சிந்திக்க தொடங்கியது. ஒரு நல்ல தாயால் ஏன் ஒரு நல்ல மாமியாராக இருக்க முடியவில்லை? தன் மக்கள் எப்படி இருந்தாலும் எவ்வித எதிர்பார்ப்புகள் இன்றி அவர்களை நேசிக்க முடிகிற ஒரு தாயால் தன் மருமகளை அவள் இருக்கிற நிலையிலே ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை?
இந்த மாமியார் மருமகள் இடைவெளிக்கு நிச்சயம் ஏதாவது காரணம் இருக்கிறது. அதை கண்டறிந்து நிவர் செய்தால் இந்த இடைவெளியை குறைக்கலாம் என்று நினைத்தார் அவர். திருமணம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் திருப்பு முனை என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றார் பரமேஸ்வரன். அது உண்மைதான். தன்னுடையவை என்று இருந்த எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு புதிய சூழ்நிலையையும் புதிய மனிதர்களையும் புதிய வாழ்க்கை முறையையும் தனதாக்கி கொள்வதும் அவைகளை ஏற்றுக்கொள்வதும் பொருந்தி போவதும் அத்தனை எளிய விஷயமல்ல. மண்ணால் செய்யப்பட்ட மண்பாண்டம் சூளையில் ஏறி பல பதப்படுத்த பின்னர் அதை வேறு மாதிரியாக மாற்றி செய்வது முடியாத காரியமாக இருக்கும் பொழுது பிறந்து வளர்ந்து வந்த சூழ்நிலையில் பழக்க வழக்கங்களில் ஊறிப்போன மனிதன் பெண் எப்படி முழுமையாக மாறிவிட முடியும், அதுவும் குறைந்த கால அளவில் என்றாலும் இம்மாதிரியான காரியத்தை ஒரு மருமகள் தன் திறமையினால் அன்பினால் செய்து முடிக்கின்றாள். அதிலும் ஆயிரம் குற்றங்கள் குறைகள் கண்டுபிடித்தால் அது அவள் மேல் செய்யப்படும் அநியாயம் அல்லவா? பரமேஸ்வரனுக்கு இவை புரிந்திருந்தது. தன்னுடைய புதிய வாழ்க்கைக்கு ஏற்ற விதமாக தன்னை முற்றிலும் மாற்றிக்கொள்ள வசுந்தரா செய்கின்ற பிரம்ம எத்தனமும் புரிந்தது. மருமகள்தான் புகுந்த வீட்டில் எல்லோருடனும் பொருந்தி வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏன் அவளோடு பொருந்தி வாழ முயற்சி செய்வதில்லை என்ற எண்ணமும் அவளுள் எழாமல் இல்லை. அவள் தன்னுடைய இயல்பிலிருந்து விலகி புகுந்த வீட்டாருக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என ஏன் எதிர்பார்க்கிறார்கள்? அவளை அவள் இருக்கும் நிலையில் அப்படியே ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை ஏன் என்றெல்லாம் நினைக்க தொடங்குகிறார்கள் அவர். வீடும் சூழ்நிலையும் மாறும் பொழுது சில மாற்றங்கள் மனிதருக்குள்ளும் தேவைதான் என்பது அவருக்கு புரியாமல் இல்லை. ஆனால் இந்த மாற்றங்களை மருமகளிடம் மட்டும் ஏன் எதிர்பார்க்கிறார்கள் என்பதுதான் அவருடைய வாதம். இந்துமதியும் இம்மாதிரி சிரமங்களை சந்திக்கிறாளோ, அவள் என்ன நிலையில் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளவே முடியவில்லை. இவ்வளவு தூரத்துக்கு அவளை அனுப்பி வைத்தது தவறு. பக்கத்தில் இருந்தால் ஓடிப்போய் பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என்று எண்ணி பெருமூச்சு விட்டார் அவர். இல்லை, இந்துமதி சந்தோஷமாக இருப்பாள். அவளுடைய மாமியார் கௌசல்யா போல் இல்லை. அவர்களுக்கு கௌரவ பிரச்சனையோ பண பிரச்சனையோ இல்லை. அவர்களாகவே விரும்பி இந்துமதியை திருமணம் செய்கின்றார்கள் என்று தன் மனதை சமாதானப்படுத்தி கொண்டார் பரமேஸ்வரன். இந்த கௌசல்யாவுக்கு புத்தி இல்லை. பணமும் போலி கௌரவமும் எந்த வகையிலும் இல்வாழ்க்கையில் இன்பம் கொண்டு வருவதில்லை. மனம் பொருந்திய வாழ்க்கைதான் இனிமை தருகின்றது என்பதை இவள் இன்று புரிந்து கொள்ளப் போகிறாள் என்று சிந்தித்தார் அவர். ஏண்டா தியாகு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூன் ஒன்று இருக்குதே, அதற்கு ஏன் போகல என்று மகனை சீண்டினார் பரமேஸ்வரன். நீங்க ஒன்றும் கல்யாணத்துக்கு அம்மா சம்மதிச்சா பெரிய விஷயம். இப்போ ஹனிமூன் கிளம்புன ருத்தன தாண்டவம் ஆடத் தொடங்கி விடுவா. விஷயத்த கொஞ்சம் ஆற போடலாம்னு பார்க்குறேன் என்றாள் தியாகராஜன். இது சூட்டோடு சூட்டா செய்ய வேண்டிய விஷயம்டா. இப்பதான் கல்யாணம் முடிஞ்சதாச்சே, அம்மாவோட அனுமதி எதுக்கு? நீ இப்படி பயந்துட்டே இருந்தா உங்க அம்மா உன் பொண்டாட்டிய படுத்த தயங்க மாட்டா. நாளை உங்களுக்கு டிக்கெட் புக் செய்து தரேன். இப்போ உன் மாமியார் வீட்டுக்காவது போய் வரலாம்ல, அதுக்கு உங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேப்பியா? என்னப்பா இப்படி பேசுறீங்க? உண்மையை தான்ப்பா சொல்றேன். நீ தான் இனி உன் பொண்டாட்டிக்கு பாதுகாப்பு. நீ கண்டிப்புடன் நடந்து கொண்டாதான் உங்க அம்மா உன் பொண்டாட்டிய படுத்தாம விட்டு வைப்பா. வாருங்க மாப்பிள்ள என்று பர்வதம் தன் மருமகனையும் மகளையும் வாய் நிறைய வரவேற்றாள். நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரையும் பார்த்து எத்தனை நாளாச்சு. வீட்டுக்கு வரலாம்னு தயக்கமா இருந்துச்சு. கௌசல்யா அதான் உங்க அம்மா கோவிச்சிக்க போறாளோன்னு. கல்யாணத்துக்கு அப்புறமும் மாப்பிள்ளை முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கார். சிரிச்சு வரவேற்காம பேசுற பேச்ச பாரே என்றார் அதிகம் பேசுற வழக்கமில்லாத மூர்த்தி. உட்காருங்க மாப்பிள்ள என்று சொன்ன பர்வதம், நீங்க பேசிக்கிட்டு இருங்க வசு, நீ சித்த இப்படி வாடி என்று சமையல் அறைக்கு அழைத்து கொண்டு செல்கையில், மாமி டீயோ வேறு எதுவும் வேண்டாம், எல்லாம் ஆயாச்சி என்றான் தியாகராஜன். அவர் அப்படிதான் சொல்வார், நீ வாடி என்று பர்வதம் மகளிடம் சொல்ல தியாகராஜன் குறுக்கிட்டான். ஒரு நிமிஷம், இது வரைக்கும் டே தியாகுன்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு வாங்க போங்கன்னு. இப்போ நான் அந்நியப்பட்டு போயிட்டேனா? ச்சே, எங்க வீட்டு மாப்பிள்ளையாச்சே, மரியாதை இல்லாம பேசலாமா? நீங்கன்ற வார்த்தை மரியாதை இல்லாததுன்னு தவறா புரிஞ்சுக்கிறீங்க. பெத்தவளை எல்லோரும் நீன்னு தான் கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு பெத்தவங்க மேல மரியாதை இல்லைன்னு அர்த்தமா? நீங்கன்றது மரியாதையையோ அவமரியாதையையோ குறிக்கும் வார்த்தை இல்லை மாமி. அது உறவின் நெருக்கத்தை அன்பை தெரிவிக்கும் வார்த்தை என்றான் தியாகராஜன். மீண்டும் அவனே மருமகனாகி உறவில் நெருங்கி வந்திருக்கும் பொழுது என்ன நீங்கள்னு கூப்பிட்டு தூரமா ஏன் விலக்கி வைக்கிறீங்க? புரியாத புதிர்தான் என்றான்.
நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில புரியாத புதிராதான் இருக்கு. விட்டு தள்ளுங்க என்றாள் பர்வதம். மிகவும் சுலபம் விட்டு தள்ளுங்க என்று சொல்வது. ஆனால் இது போல் சில அவிழ்க்க முடியாத புதிர்கள் வெறும் கேள்விக்குறியாகவே நின்று விடுகின்றன. வாழ்க்கை துணையாக வரும் பெண்ணிடம் வரதட்சணை எதிர்பார்ப்பது ஏன்? தல தீபாவளி, தலப்பிரசவம் என்று எல்லா செலவுகளும் பெண்ணை பெற்றவர்களின் தலைமேல் சுமத்தப்படுவது ஏன்? விதவை எதிரே வந்தால் அபசகுணம் என்று நினைப்பவர்கள் மனைவியை இழந்தவன் வந்தால் அதை அபசகுணமாக நினைப்பதில்லை ஏன்? பாரத மாதா, பூமி தாய், அன்னபூரணி, லட்சுமி என்றெல்லாம் பெண்ணை போற்றும் வகையில் பெயர் வைத்திருக்கும் இந்த சமூகம் செயலில் பெண்ணை இரண்டாம் தரமாக மதிப்பது ஏன்? பல சிக்கல்களை உண்டாக்கும் இந்த புதிர்களை அவிழ்க்கும் பொழுதுதான் பெண்கள் சமூகத்தில் உண்மையான சம அந்தஸ்து பெற்றவர்களாவார்கள். ஏண்டி, உன் மாமியார் எப்படி இருக்கா? உன்னை எப்படி நடத்துறா என்று மகளை விசாரித்தாள் பர்வதம். இருவரும் சமையலறையில் அவசர பலகாரங்கள் தயாரிப்பதில் ஈடுபட்டு இருந்தனர். சங்கர் பால் வாங்கி வரப்போகி இருந்தான். தியாகராஜன் மண்ணறையில் தன் மாமனார் மௌனசாமியாரிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஆம், அவன்தான் பேசினான். அவர் வெறுமன ஆமா சரிதான் என்று தலையாட்டி கொண்டிருந்தார். தர்ம சங்கடமான கேள்விகளை கேட்காதே, இப்போ தின்ன ஒன்றும் வேண்டாம், டீ சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் என்று சமையலறையில் வசுந்தரா தன் தாயிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் நினைச்சது சரிதான், உன் மாமியார் கத்துறது அறகுறையா இங்க கேட்க தான் செய்யுது. அவள் உன்னை படுத்துறாளா? பெண் மேலே இப்போ திடீர்னு ஏன் இத்தனை கரிசனம் என்றான் பால் வாங்கி வந்த சங்கர் கேலி செய்யும் குரலில். அக்கா, இங்க இருக்கிறப்போ நீயும் சல்லு சல்லுன்னு எரிஞ்சு விழுந்துட்டு தானே இருந்த. எப்போ இவ கல்யாணமாகி போய் தொலைவான்னு போகும்போதும் வரும்போதும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்ப. கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில் இருந்து எரிகிற அடுப்பில் குதிச்ச மாதிரி அங்க போய் சேர்ந்திருக்கா. உனக்கு என்ன கவலை அதை பத்தி என்றான் அவன் எரிச்சலுடன். உளராதடா என்றாள் பர்வதம் பதப்பதைத்தபடி. உண்மை சுடுகிறதா? இங்க இருக்கிற வரைக்கும் அக்காவை ஒரு சுமையாதானே நினைச்சுக்கிட்டு இருந்த.
சங்கரின் நேரடி தாக்குதல் பர்வதத்தை நிலைகுலைய வைத்தது. அவனுடைய கூற்றலில் இருந்த சத்தியத்தை அவளால் மறுக்க முடியவில்லை. சங்கர் சொன்னதை போல் சத்தியம் சுடவே செய்தது. அவளுடைய கண்களில் கண்ணீர் நிரம்பியது. வாயை மூடிட்டு சும்மா இருடா என்று தம்பியை அதட்டினாள் வசுந்தரா. அம்மாவுக்கு கவலை, பணம் இல்லாததால் எங்கே தன் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாம இருந்துடுமோன்னு தன் இயலாமையை வார்த்தைகளில் கொட்டுவாள். இப்போ பழசையெல்லாம் ஏன் கிளற? உன்ன மாதிரி பையன்கள் வரதட்சணை நகை நட்டு வாங்க மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தா எந்த தாயும் தகப்பனும் பொண்ணை பெத்து போட்டுட்டோமேன்னு கவலைப்பட போவதில்லை. ஏண்டா டேய் சொல்லு, நீ வரதட்சணை வாங்காம கல்யாணம் செய்துக்குவியா? கட்டாயம் என்றான் சங்கர். என் அக்கா என் சொந்த வீட்டில் வேண்டாத விருந்தாளியா பட்ட கஷ்டத்தை நான் ஒரு நாளும் மறக்க போவதில்லை. ஏ, என்ன உறக்கம், எழுந்திரு. தூக்க கலக்கத்தின் காரணமாய் இந்துமதியால் தன் கண்களால் திறக்க முடியவில்லை. குரல் மட்டும் தெளிவாக காதில் விழுந்தது. இத்தனை அதிகாலையில் யார் அவளை எழுப்புவது? அம்மாவாக இருக்கும். ஆனால் அவளுடைய குரல் இத்தனை அதட்டலாக இருக்காதே. வசுந்தராவா லைப்ரரிக்கு போவதற்காக கூப்பிட வந்திருக்கிறாளா? ஏய் எழுந்திருடி என்று அவள்தான் அதட்டுவாள். ஆம், அவளாக தான் இருக்கும். இன்று என்ன கிழமை? லைப்ரரிக்கு போய் புத்தகம் மாற்ற வேண்டும். ஆனால் இதென்ன? ஏன் கண்ணை திறக்க முடியவில்லை? ஏன் இமைகள் இத்தனை கனத்து போயிருக்கின்றன? ஏய், தண்ணி பிடிக்க வேண்டாமா? எழுந்திரு. அதட்டி எழுப்பியது அவளுடைய மாமியார் தான். அவளுடைய கனத்த குரல் இந்துமதியின் கனத்த இமைகளை வலுக்கட்டாயமாக பிரித்து திறந்தது. சட்டென எழுந்து உட்கார்ந்தாள். அவள் எழுந்த வேகத்தில் தலை சுற்றியது. எதுக்குமா அவளை எழுப்புற? அவள் ஒன்றும் வேலை படிச்சுக்க வேணாம். அவள் அடுப்பு பற்ற வச்சாதான் வீட்டில் உள்ளவர்களுக்கு சோறு கிடைக்குங்கிற வீட்டுக்கு அவள் போக போறதில்ல. தியாகராஜனின் குரல் எங்கிருந்தோ கேட்டது. தூங்கிவிட ஆள் வேணுமா? சட்டுன்னு எழுப்பி தண்ணீர் பிடி, மணி அப்பவே நாளாகிவிட்டது என்று அதட்டினாள் வேதம். இந்துமதி எழுந்து முகம் கழுவி கொண்டவள் வாளியை தூக்கி கொண்டு முற்றத்திற்கு வந்தாள். உடலில் சக்தி இல்லாதவளாக தடுமாறினாள். விழுந்து விடப் போகிறோம் என்ற அச்சத்தில் தண்ணீர் குழாயை பிடித்து கொண்டாள். சாரதா அவளுடைய தோளை தொட்டாள். முடியலையா இந்து? நீ போய் படு, நான் தண்ணி பிடிச்சு நிரப்புறேன். எதிரியெல்லாம் நீர் நிரப்பணுமோ அதையெல்லாம் திண்ணையிலே கொண்டு வந்து வை. அப்புறமா உன் மாமியார் உதவியோடு வீட்டுக்குள்ள நான் தூக்கி வைக்கிறேன். வேண்டாம்க்கா, நான் எப்படியோ சமாளிச்சிடுறேன். அக்கான்னு உரிமையோட அழைக்கிற, பின் இந்த சின்ன உதவியையும் ஏன் மறுக்கிற?
பேசாம நான் சொல்றதை செய் என்று செல்ல கோபத்துடன் இந்துமதியை அதட்டினாள் சாரதா. பின்னர் அவள் தன்னுடன் கொண்டு வந்திருந்த பிளாஸ்டிக் குழாயில் உதவியுடன் தண்ணீர் நிரப்பத் தொடங்கினாள். திண்ணையில் இந்துமதி கொண்டு வந்து வைத்த வாளிகளை நிரப்பியாயிற்று. வீட்டினுள் இருக்கும் பெரிய பீப்பாயை எப்படி நிரப்புவது? எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கையில் உள்ளே போவதற்கும் சரியல்ல. என்ன செய்வது என்று சாரதா குழம்பிக் கொண்டு இருக்கையில் வேதம் வெளியே வந்தாள். நீ என்ன செய்துக்கிட்டு இருக்க இங்க? நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. நான் என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பைப்பை கொண்டு போய் ட்ரம்மில் வைங்க, ரொம்ப சுலபம். வாளியை பிடிச்சு தூக்கிட்டு போக வேண்டாம். நீங்களும் ஒரு பைப்பு வாங்கிக்கங்க மாமி, சிரமம் இல்லாம வேலை நடக்கும் பாருங்க. நீ ஏன் எங்க வீட்டுல தண்ணி நிறைக்கிற? இந்துமதி எங்கே? ஆ, உங்களுக்கு தெரியாதா? நினைச்சேன் அவ உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாளான்னு. பிள்ளையாண்டு இருக்கா இல்ல? இப்படிதான் வேலை கட்ட நேரத்துல தலை சுத்துறதும் வாந்தி வர்றதும் சகஜம்தான். என்றாலும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும்னா என்ன? முடியலன்னா உங்ககிட்ட சொல்ல வேண்டாமா? என்ன பொண்ணு இவ? ஓய்வு எடுக்க வேண்டிய இந்த சமயத்தில் தூக்கம் கெட்டு எழுந்து, ச்சே, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க அவளை இந்த மாதிரி தூக்கம் கெட்டு வேலை செய்ய விடுவீங்களா என்ன? 6 மாசம் பட்னி கிடந்தவ மாதிரி பைப்பை பிடிச்சிட்டு இப்ப கீழே விழட்டுமா 2 நிமிஷத்துக்கு பிறகு விழட்டுமான்னு நிக்கிறத பார்த்து நான் தான் உள்ள போய் படுக்க சொன்னேன் அவளை. கீழே விழுந்து தொலைஞ்சிருந்தா எல்லோரும் உங்களை அல்லவா திட்ட போறாங்க? பிள்ளையாண்டிக்கிறவளை படுத்துற பாட்டை பாருன்னு உங்க மருமக கிட்ட சொல்லி வைங்க மாமி. முடியாத போது வேலைகளை இழுத்து போட்டு செய்து என் பேரை கெடுக்க வேண்டாம்னு. நாளையிலிருந்து நானே தினமும் தண்ணி பிடிச்சு தரேன். வாழைப்பழத்தில் ஊசியை இறக்குற மாதிரி சொல்ல வேண்டிய செய்தியை வேதம் கோவப்படாத வகையில் அவளுக்கு சாதகமாக பேசுவதைப் போல் பேசிவிட்டாள் சாரதா. இப்ப எப்படி இருக்கு இந்து? ஏதாவது சாப்பிட்டியா? கனிவுடன் கேட்டாள் சாரதா. சாப்பிட்டேன், ஆனா எல்லாம் வாந்தி ஆயிடுச்சு. ஏன் அக்கா ஒரு பிள்ளை பெத்துக்க இத்தனை கஷ்டப்பட வேண்டியிருக்கு? இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பிள்ளை பெறுவதால் தான் பெத்தவளுக்கு பிள்ளை மேல இத்தனை பாசம். பிள்ளைகளுக்காக தாய் உயிரையும் கொடுக்க தயாரா இருப்பதன் காரணமே இதுதான் என்றாள் சாரதா. அவளுக்கு குழந்தை இல்லை. திருமணமாகி 10 வருடங்கள் கடந்த பின்னரும் குழந்தை பிறக்காத குறையும் அவளையும் அவளுடைய கணவனையும் வாட்டினாலும் அவர்களது துயர சாகரத்தில் மூழ்கி போய்விடவில்லை.
கடவுள் சித்தம் என் பாக்கியம் என ஏற்றுக்கொண்டு விட்டிருந்தனர். தனக்கென குழந்தை இல்லாததனால் தான் என்னவோ ஊரிலுள்ள அத்தனை குழந்தைகள் மீதும் அவர்களுக்கு பாசம். ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொள்ள விரும்பினர். ஆனால் அதில் இருவருக்கும் கருத்து மாறுபாடு இருந்தது. ஊருக்குள்ள ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொள்ள வேண்டும் என அவனும், அனாதை குழந்தை ஒன்றை தத்தெடுத்து அவனுக்கு ஒரு குடும்பத்தை அளிக்க வேண்டும் என அவளும் விரும்பினார்கள். தாய் தகப்பன் பேர் தெரியாத குடும்பம், கோத்திரம் தெரியாத குழந்தை எடுத்து வளர்ப்பதா? அவனுடைய ரத்தத்தில் எந்த மாதிரி குணம் ஊறியிருக்கோ தெரியாது. நாளைக்கு அவன் எப்படி வளரப்போகிறானோ தெரியாது. நாம தத்து எடுத்துட்டோம்னா அவன் நம்ம குலத்தையும் கோத்திரத்தையும் தான் பெறப்போறான். நாம வளர்கிற முறையில தான் எல்லாம் இருக்கு. நாம சரியா வளர்ந்தால் அவனும் சரியா மனுஷனா வளரப்போறான். ஏங்க, ஏற்கனவே வீடும் பெத்தவளுக்கு இருக்கிற குழந்தைய தத்து எடுத்தா நாம மட்டும்தான் பயனடைவோம். அனாதை குழந்தைய தத்து எடுத்தா நம்மோட சேர்ந்து அந்த குழந்தையும் பயனடையும் பாருங்க என்று சாரதா எவ்வளவு வாதாடியும் பயனில்லை. அக்கா, எங்கே காணாமல் போயிட்டீங்க என்று அவளை நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்தாள் இந்துமதி. ஒன்றுமில்லை என்ற சாரதா முகத்தை மலர வைத்து கொண்டாள். இந்தா, இதை சாப்பிடு, உனக்காக தான் செய்து எடுத்துட்டு வந்தேன் என்றபடி தன்னோடு கொண்டு வந்திருந்த மசால் தோசையை அவளிடம் நீட்டினாள். பல சமயம் நாமே சமைக்கிறத சாப்பிட முடியாம போயிடும். அக்கா, எதுக்கு இத்தனை சிரமம் எடுத்துக்கிறீங்க என்றாள் இந்துமதி உணர்ச்சி பொங்க. போடி பைத்தியம், பேசாம சாப்பிடு. உன் மாமியார் வரத்துக்குள்ள அவங்களுக்கு 1000 கேள்வி கேட்க போறாங்க என்றாள் சாரதா. அக்கா, நீங்க என் மாமியார் கிட்ட என்ன சொன்னீங்க? இப்பெல்லாம் தண்ணி பிடிக்க என்ன எழுப்புறதே இல்லை, அவங்களே எழுப்பி தண்ணி பிடிச்சுக்கிறாங்க. நான் வேலை செய்ய படுத்து கிடந்தாலும் அதிகமா அதட்டுறதில்ல. என்ன மாயம் செய்தீங்க என்று ஆவலுடன் கேட்டாள் இந்துமதி. ஆ, அது ரகசியம், அதை சொன்னா என் தலை வெடிச்சிடும் என்று சிரித்தபடி சொன்னாள் சாரதா. புஸ்தகம் வாசிச்சு முடிச்சிட்டியா? இன்னைக்கு போய் மாத்திட்டு வரலாமா? ம், அருமையான கதை. ஹீரோவோட அழக எத்தனை அற்புதமா வர்ணிச்சிருக்கார் கதை ஆசிரியர். ஆஹா, அதுக்கேத்த படமும் வேற. என்னடி சாப்பாட்டை இப்படி கொறிக்கிற? கண்களை திறந்து வச்சுக்கிட்டு கனவு காண்றியா? அவளை ஏமா எழுப்புறீங்க? தூங்கட்டுமா? ஆமாடா, போற இடத்துல இப்படி இவ தூங்கிக்கிட்டு இருந்தா என் மூஞ்சில காரி துப்ப போறாங்க. வீட்டு வேலைகளை படிச்சுக்க வேண்டாமா? இவள் சமைச்சுதான் சாப்பிடணுங்கிற இடத்தில் இவளை கட்டி கொடுக்க போறதில்லை. இப்படிதாண்டா நாள் முழுக்க படுத்துக்கிட்டு இருக்கா. இவளால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேசாம அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சுடு.
மெல்ல பேசுங்கம்மா, கேட்டுட போறா. அவ தூங்குறாடா. அவ கும்பகர்ணி. யானை வந்து பிளிறுனாலும் எழும்ப மாட்டா. அவன் அண்ணன் ஃபோன் செய்தான். அந்த அதிசயத்தை கேளுமா. தென்னை மரத்துல தேள் கொட்டுனா பனை மரத்துல நெறி கட்டிக்கும் பாருங்க. அது மாதிரி இவ இங்க அண்ணான்னு கூப்பிட்டா அது போய் அவன் காதுல விழுது. மெல்லடா, என்னாச்சு? காலையில இவளுக்கு தலை சுத்துச்சு இல்லையா? அங்க இவ அண்ணனுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சாம். அடிச்சு புரண்டு ஃபோன் செய்யறான்.